வணக்கம் நண்பர்களே, Prakash Integrated Farm YouTube channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நேற்று நம்ம விற்பனை செய்த ரெண்டு கிளிமுக்கு விசிலால் கோழி குஞ்சுகள் தான். எங்கே சேல் பண்ணோம்னா திருநெல்வேலியை சேர்ந்த நண்பர் தான் வாங்கினார். நம்முடைய யூடியூப் சேனலுடைய சப்ஸ்கிரைபர், ரொம்ப நாளாக பார்த்துட்டு கேட்டுகிட்டு இருந்தார். இப்போ இந்த ரெண்டு சிக்கு பிடிச்சி வச்சுனாரு. இதில் வந்து ஒரு சிக்கு வந்து கீரி வரும். ஆமாம், அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரியோட கலர் தெரியும். மேல் பக்கம் வந்து லைட்டாக வந்து அந்த கீரி பொங்கு இருக்கும், அடிப்பக்கம் நல்லாவே இருக்கும் கீரி பொங்கு. அப்புறம் வந்து ஃபீமேல் வந்து கன்ஃபார்மாக அருமையான சாம்ப பகுதியில் வரக்கூடிய கலரு. ஆமாம், இந்த ரெண்டு சிக்கு வந்து நேற்று கேட்டார். அப்புறம் பிடிச்சி வச்சுன்னாரு, அமௌண்ட்டை போட்டு விட்டார். ட்ராவல்ஸில் கொடுத்து விட்டேங்க. அவர் ஏன்னா திருநெல்வேலிக்கு துரு பஸ்ஸு திண்டுக்கல்லேருந்து இல்லைன்னாங்க, அதனால் ட்ராவல்ஸ் வழியில் நம்ம கொடுத்து விட்டோம். ட்ராவல்ஸ் ஒரு பஸ் வரமோ நைட்டு 1:30 மணிக்கு ஏற்றி விட்டோங்க. ஆமாம், அந்தளவுக்கு அவர் சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணி கொடுத்துட்டோம். அவர்கிட்ட பேக்கிங் பண்ணும்போது சாயங்காலம் எடுத்த வீடியோ இது. ஆமாம், பேக்கிங் பண்ணி அப்புறம் நம்ம வண்டியிலேருந்து கொண்டு போய் நம்ம தம்பி வீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு, தம்பி திண்டுக்கல்லேருந்து நைட்டு 1:30 மணிக்கு போய் அந்த ட்ராவல்ஸில் கொடுத்தாச்சு. அவரும் காலையில் இப்போ வாங்கிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிட்டார், ரீச் ஆயிடுச்சுன்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டார். ஆமாம், அந்த சிக்கு தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நல்ல தெளிவான கிளிமூக்கு விசிறல் கோழி குஞ்சுகள். இது மாதிரி அடுத்தடுத்த பேட்சஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். திண்டுக்கல் மாவட்ட கோயிலுக்கு நீங்கள் நேரில் வரவங்க தாராளமாக வரலாங்க. பெரிய சேவல் சில நேரத்தில் வேணாலும் நீங்கள் கிடைக்கும், சில நேரத்தில் குஞ்சுகள் கிடைக்கும். அது டயத்தை பொறுத்து. ஆமாம், நீங்கள் எப்போ வர்றீங்களோ அந்த நேரத்தை பொறுத்து நம்ம கொடுக்குறோங்க. வேணும்னா பாருங்கள். அது இல்லாமல் நம்மளோட சிக்ஸ் வந்து எல்லாமே ப்ராப்பராக வந்து இந்த வேக்சினேஷன் இந்த மெத்தட்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி வளர்ப்போம். டிவார்மிங் கொடுத்துருவோம், வேக்சின் பண்ணியிருப்போம். அப்புறம் வந்து பார்த்தோன்னா நம்ம குஞ்சுகளை பொறுத்த அளவுக்கு ஃபீடிங் வந்து நல்லா எடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா ஃபீடு எப்படி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா சாப்பிட்ருக்கோம். ஃபீடிங் மெத்தடாலஜி கம்பு வைப்போம். கம்பு மெயினாக அதெல்லாம் வெயில் மேய்ச்சலில் விட்டு வளர்ப்போம். வெயில் படுற இடத்துல நம்ம வந்து குஞ்சுகளை வச்சு வளர்க்குறனால குஞ்சுகள் வந்து நல்லா வளரும், இயற்கை முறையில் அருமையாக வளர்ந்துடும். ஆள் இல்லாத நேரத்தில் மட்டும் நம்ம கம்பி கூண்டுக்குள்ளே மூடிடுவோம் இந்த மாதிரி. ஏன்னா ஃபுல் டைம் நம்ம திறந்து விட முடியாது, ஏன்னா ஆளுங்க இதெல்லாம் இருக்கணும். இல்லைன்னா வந்து இதுகளுக்கு கீரினால் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு ஏற்படலாம் பார்த்தீங்களா. ஸோ அதனால நான் சில விஷயங்களுக்காண்டி இதை ஆள் இருக்கும்போது மட்டும் மேய்ச்சலில் விடணும், மற்ற நேரத்தில் அடைச்சிடணும். சரிங்க, அப்படி தான் வளர்த்துட்ருக்கேன். 2.5 மாத குஞ்சு இப்போ யாருக்கு வேணுனாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். Prakash Farm YouTube channel, Dindigul மாவட்டம் கோயிலூரில் தான் நம்ம லொக்கேஷன் இருக்குது. நேரில் வரவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். சென்னைனாலும் சரி, திருநெல்வேலினாலும் சரி, கன்னியாகுமரினாலும் சரி, பெங்களூர் வரைக்கும் அப் டு மைசூர் வரைக்கும் கொடுக்குறோம்.